நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 மற்றும் 2 உடைய மெயின்ஸ் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்களில் வெளியாக போகுது. அதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடந்துட்டு வருது. இதில் வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்டர்வியூ போஸ்டிங்களுக்கு அவங்க அந்த ரிசல்ட்டு PDF வந்து வெளியிடுவாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு வந்து பார்த்தோன்னா நான் என்ட்ரி போஸ்டிங்க்கு, அதாவது 5300 சம்திங் இருக்கு இல்லையா, இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க கொஞ்சம். அதுக்கு வந்து அவங்க அந்த லிஸ்ட்டை வந்து பிடிஎஃபாக வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் அதேமாதிரி இதில் வந்து மார்க்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது மார்க்கெலாம் தெரியாது. தேர்வு பெற்றவர்களையும் தேர்வு பட்டியல் ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா PDF வடிவில் வெளியிடுவாங்க. அதை நம்ம பார்த்து என்ன பண்ணணும்னா தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம நம்பர் வந்து இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுதான் அந்த பதிவுடைய ஒரு தகவல். மேலும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.